கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட வட்டவிளை, பீச் ரோடு, இருளர்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் வெற்றி வேட்பாளர் பசிலியான் நசரத். அப்போது வட்டவிளை பகுதியில் மாவட்ட கழக துணை செயலாளர் சுகுமாரன் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அனிலா சுகுமாரன் ஆகியோர் கழக வேட்பாளர் பசிலியா நசரத்தை ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வெற்றி வேட்பாளர் அப்பகுதியில் கூடியிருந்த பெண்களிடம் தான் வெற்றி பெற்று வந்தால் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், மற்றவர்கள் போல் சொல்லிக்கொண்டு அதை செய்யாமல் இருப்பது எனது பழக்கமல்ல என்று தெரிவித்தார். நான் சிறு வயதிலிருந்தே சமூக தொண்டாற்றி வருகிறேன், அதனால் உங்களுக்கு எந்தவித அச்சமும் தேவையில்லை எனவும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.